ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கான ராகங்கள் என்ன, இந்த ராகங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து காலையிலே அதை பக்தி பாடலாகவும் அல்லது சினிமா பாடலாகவும் உங்கள் விருப்பத்திற்கேற்க நீங்கள் தினசரி கேட்டுட்டு வரும்பொழுது உங்கள் மனம் அமைதியாகும். அன்றைய பொழுது இனிமையாக இருக்கும். மனங்கள் சஞ்சலமாகாது. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஒரு 4 பாட்டு உட்காந்து கேட்டோம் அப்படின்னாச்சுன்னா மைண்டு வந்து ஃப்ரீ ஆயிரும். மனசு ஃப்ரீயாக ஆயிட்டு அப்படின்னாலே நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தையுமே வந்து அழகாக ஈஸியாக செஞ்சுட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கலாம். பாடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் பாருங்கள், வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, அப்படியே ஒரு பாட்டு போட்டு விட்டுட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வேலையை முடிக்கிறதும் தெரியாது, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க மனம் வந்து அமைதியாகவே இருக்கும். மனசை வந்து புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா இசைக்கு மயங்காத இறைவனே இல்லை. நம்ம வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இசையை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த இறைவன் உடனே அங்கே ஓடி வந்துடுவான். உங்கள் வீட்டில் வந்து காலையிலே ஒரு 10 பாட்டு உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ராகமாக வருதோ அந்த ராகம் சம்பந்தப்பட்ட பாடலை ஒரு 10 பாடலை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு தினசரி நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இனிமையாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். பிரச்சனைகள் காலத்துக்கு தகுந்தாற்போல ஒன்று ஒன்று வரும், வந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ணி வெளியே வந்துடலாம். சரி, இது சினிமா பாடலுக்கு ரிங்டோனாக வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்கள் இறைவன் சம்பந்தப்பட்ட பாடலை வந்து அல்லது சினிமா பாடலாக இருந்தால் கூட ராசி லக்கணம் தகுந்தாற் போல் ஒரு பாடலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் ரிங்டோனாக வச்சு நீங்கள் அதை அடிக்கடி கேட்டுகிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து அடிக்கடி கேட்க கேட்க என்ன ஆகுன்னா மனம் வந்து அப்படியே வந்து புத்துணர்ச்சி ஆகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார ஏற்றங்கள் இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயமும் சரி, நம்ம எதை செய்கிறோமோ அதை பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு திருப்பி கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல விஷயத்தை செய்யும் போது அது நல்லதே உங்களுக்கு திருப்பி கொடுக்குமே தவிர கெடுதலாக கண்டிப்பாக இருக்காது. நம்ம 12 ராசியில் ஏதோ ஒரு ராசியில் பிறந்துட்டோம், ராசியில் பிறந்தாச்சு, அப்போ ஏதோ ஒரு ராகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளை கண்டிப்பாக ஆட்கொள்ளும். இப்போ நான் சொல்கிற ஒரு ராகம் சொல்கிறேன்னு வைங்களேன், அந்த ராகம் சம்பந்தப்பட்ட பாடலை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் அந்த பாடல் கேட்டுட்டு தான் இருப்பீங்க, எல்லா பாட்டையும் கேட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் அதை நம்ம தொடர்ச்சியாக செய்ய மாட்டோம், அவ்வளோதான். உங்களுக்கு அது யோகம், உங்களுக்கு அது சரியாக வரும் அப்படிங்கிற பட்சத்தில் தினசரி நீங்கள் வந்து வேலை செஞ்சு இந்த பாடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் தினசரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே கேட்கலாமே. பெண்களாக இருந்தால் டிவியில் போட்டு விட்டுட்டு அவங்க சமையல் செய்யலாம். ஆண்களாக இருந்தால் வேலை செய்ய போகிறோம்னாச்சுன்னா நீங்கள் செல்ஃபோனில் அதை வச்சு விட்டுட்டு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் வீட்டில் ஹோம் தியேட்டரில் கேட்டாலும் சரி, நீங்கள் செல்ஃபோனில் கேட்டாலும் சரி, டிவிலேயே வச்சு கேட்டுட்டாலும் சரி, தேவையில்லாமல் நாடகம் சம்மந்தப்பட்ட விஷயத்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து பார்த்து கண்ணீர் சிந்தி அப்படியே இருக்கிற அந்த அந்த நேரத்தை போக்குற நேரத்தில் இது போன்ற பாடல்களை நீங்கள் வந்து அப்படியே உங்கள் வீட்டில் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அப்படியே மன அமைதியாகவே இருக்கும், ஃப்ரீயாக போயிட்டே இருக்கும். ஏன்னா இசைக்கு மயங்காத இறைவனே இல்லை. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கிற நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டா மேளம், அந்த மேளம், இந்த மேளம்னு போட்டு அடிக்கிறாங்களா? மேளம் அடித்த உடனே அந்த இசையை அடித்த உடனே என்ன பண்ணுறான் பாருங்க இறைவன். அப்படியே சர சர சரன்னு இறங்கி வந்து மனித நம்ம உடம்புல வந்து இறங்கி அருள் வந்து ஆடுறான் பார்த்தீங்களா? ஏன்? இசைக்கு அவனே அடிமை. கோவிலில் பூஜை நடக்கிற நேரங்களில் எதுக்கு மேளம் போடுறாங்க? எதுக்கு வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க? ஒரு திருவிழா காலங்கள்லையும் சரி, ஒரு திருமண நிகழ்ச்சியிலையும் வந்து பாருங்கள், மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட அந்த தாலி கட்டுற அந்த நேரங்களில் வந்து எதுக்கு மங்கள வாத்தியங்களை வாசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் இசை. ஏன்னா இறைவனை அழைக்கிறதுக்கு உண்டான அந்த இசை. இறைவனை நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து அழைக்கலாம். நீங்கள் பாடல் பாடி தான் அழைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதுவும் உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு யோகமான உங்களுக்கான அந்த ராகம் தெரிஞ்சு அந்த இசையில் நீங்கள் இறைவனை அழைக்கும் போது நீங்கள் 10 தடவை எப்பா ஓடிவாப்பான்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக ஒத்த பாட்டில் அந்த இறைவன் ஓடி வந்துடும் உங்ககிட்ட. அப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி சாமி கும்பிட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதை நீங்கள் ராகமாகவே பாடும் பொழுது, ராகமாகவே அந்த மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது இறைவன் ஓடி வந்து பூஜை முடியறதுக்குள்ளே உங்களுக்கு வரம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். போதும் போதும்ப்பா, நீ பாடிக்கிட்டே இரு, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய புராண கதையில் பாருங்கள், பாடல் பாடி இறைவன் கோவில் திறந்த கதையும் இருக்குது, இறைவன் கோவில் கருவறை கதவு மூடின கதையும் இருக்குது. இறைவனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பெரிய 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 இந்த மாணிக்க வாசகர்னு சொல்கிறாங்களா, இவங்களாம் வந்து பாடல் பாடி தான் இறைவனே வந்து வர வச்சாங்க. அப்போ அந்த இசைக்கு மயங்காத இறைவன் அப்படிங்கிறவன் இல்லவே இல்லை அப்படிங்கிறது அங்கே உங்களுக்கு உறுதியாயிட்டு. அப்போ நீங்கள் பாடல் சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் கேட்கறதுனால கண்டிப்பாக மாற்றம் இருக்குமா? சத்தியமாக மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். முதல்ல மனம் அமைதியாக இருக்கணும், நம்ம மனசு சாந்தமாக இருக்கணும், சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும். சரி, இப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கான ராகங்கள் என்ன? சரி, இதை நாங்கள் எப்படி எடுக்கிறது? யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி எடுங்க, சரிங்களா? இல்லை நெட்டில் சர்ச் பண்ணுங்கள். உங்களுடைய ராசிக்கு என்ன ராகமாக வருதோ அந்த ராகம் நேம் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னாச்சுன்னா வரிசையாக வரும். என்னென்ன பாட்டு வேணுமோ அந்த பாட்டு உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு ஒரு 50 பாட்டு வருதுன்னா நீங்கள் 50 பாட்டை ஏற்றணும் அப்படிங்கிறதில்ல, 10 பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டை 10 பாட்டை ஏற்றி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் கேட்டு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து இதை செய்யும்போது வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம், நம்ம ஜாதகம் சொல்கிறோம், அப்பப்போ டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆகும்போது என்ன ஆகுன்னா கொஞ்சம் மனம் சரியில்லாமல் இருக்குன்னாச்சுன்னா நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு 4 பாட்டை உட்காந்து அப்படியே மைண்டில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி உட்காந்து ஹெட்செட் போட்டு கேட்டோம்னா மைண்ட் அப்படியே ஃப்ரீயாக போகும்.
அடுத்த விஷயத்துக்கு ஈஸியாக வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுன்னா அன்றைய பொழுது அப்படியே டென்ஷனாகவே இருக்கும். ஏன்டா இன்னைக்கு டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காகவே இந்த பாடல் நம்ம கேட்கலாம். அப்போ ராசிக்கு யோகமான பாட்டை கேட்கும்போது அது அப்படி உங்களுக்கு வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, மேசம் ராசி மேசம் லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா பொதுவாக சொல்லிடுறேன், உங்களுடைய ராசி லக்கணம் வேற வேற வரும்போது உங்கள் ராசி லக்கணம் ஒரு போல வர்றவங்களுக்கு ஒரே ராகமாக எடுத்துக்குங்க. ராசி லக்கணம் வேற வேற வருதுன்னா ஒரு ராசிக்கு சொல்கிற ராகத்தையும் இன்னொரு ராசிக்கு சொல்கிற ராகத்தையும் நீங்கள் ரெண்டையும் பொருத்தி வச்சு நீங்கள் அந்த ரெண்டு ராகத்தையும் கேட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லதாங்கி ராகம் உங்களுக்கு ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு லதாங்கி ராகத்தை நீங்கள் கேட்க கேட்க நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசஸ்பதி ராகம். மிதுனம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கீரவாணி ராகம். கடகம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேமாவதி ராகம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மேச கல்யாணி ராகம். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சண்முக பிரியா ராகம். துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகவர்த்தினி ராகம். விருச்சகம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நடன பைரவி ராகம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தர்மாவதி ராகம். மகரம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காணமூர்த்தி ராகம். கும்பம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சரசாங்கி ராகம். மீனம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சாருகேசி ராகம். சரிங்களா? இப்போ 12 ராசிக்கு உண்டான ராகம் என்னன்னு சொல்லிட்டேன். இப்போ லக்கணம் வேற வருது அப்படிங்கும்போது உங்கள் லக்கணம் என்ன லக்கணமாக வருதோ அந்த லக்கணத்துக்கு ஒரு ராசி சொல்லியிருப்போம்ல, அதையும் இந்த உங்கள் ராசியும் சேர்த்து ஒன்றா கலந்து நீங்கள் பாடல் கேட்டு பாருங்கள், நல்லா இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்கும். பொதுவாகவே வந்து நான் ஒரு சில விஷயத்தை வந்து நான் அனுபவப்படாமல் நான் யோசித்து எனக்குள்ள அதை உணர்த்தி நான் வந்து அதை அனுபவப்பட்டு அது நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்க்காம நான் உங்களுக்கு வந்து கொடுக்கவே மாட்டேன். அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். என்னப்பா நீ புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா சொல்கிற, என்ன திடீர்னு பாடலுக்கு வந்துட்டே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயம் சொல்லிடுறேன். இப்பொழுது கோச்சாரத்தில் வந்து சுக்கிர பகவான் உச்சம், என்னுடைய ராசி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் இசை சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி போய் சனி பகவான் போய் சுக்கிர பகவானை நெருங்குகிறார், தொட போறார், ராசியில வந்து மாறி அமர போறார். அதனால என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா சுக்கிரன்னா சினிமா சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள், அது 5ஆம் இடமா வருது. 5ஆம் இடங்கிறது ஆள் மனசு. ஆள் மனசுல என்ன உதிக்குது, நம்ம மனசு வந்து அமைதியாக இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு நடக்கிற திசாபுத்திக்கு தகுந்தாற் போல இந்த கோச்சார கிரகங்கள் வந்து எனக்கு உணர்த்துற விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு வாரமாக அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி நான் அந்த ராகங்கள் சம்மந்தப்பட்ட ராசி மற்றும் ராகங்கள் சம்பந்தப்பட்ட இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கிறேன். இது அதிலிருந்து எடுத்த விஷயம்தான், சரிங்களா? நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல, என்னமோ இதை கொஞ்சம் புதுசாக சொல்லணும்னு தோணுச்சு, அதனால இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன், சரிங்களா? உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு தகுந்தாற் போல் என்ன ராகம் சொல்லணும், அந்த ராகம் சம்பந்தப்பட்ட பாடலை டவுன்லோட் பண்ணி வச்சு 10 பாட்டு சாமி பாட்டு, ஒரு 10 30 பாட்டு சினிமா பாட்டு இப்படி நீங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்தோடனே பக்தி பாடலையும், இரவு நேரங்களில் வந்து ஒரு 6 மணி 7 மணி 8 மணிக்கு உள்ள பக்தி பாடல்களையும், தூங்க போகிற நேரங்களில் ஒரு 5 பாட்டு ஒரு 6 பாட்டு நீங்கள் கேட்டுட்டு தூங்கி பாருங்கள். அடுத்த நாள் பொழுது எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஒவ்வொன்றையும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் பொருத்தி பார்த்து அதை நான் அனுபவப்பட்டு செஞ்சு பார்த்து அதில் வந்து எனக்கு வந்த ரிசல்ட் என்ன, நல்லதாக வந்தா கெட்டதாக வந்ததான்னு தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு அந்த பரிகாரத்தை கொடுக்குறேன்னு தவிர, இந்த விஷயத்தை நீ செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் மனம் அமைதியாக இருக்கும், உங்கள் மனம் சாந்தமாக இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த விஷயத்தை ஈஸியாக எடுத்து கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.